Welcome back to our channel Guidance For Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் 7th std Science Unit 1 வெப்பம் மற்றும் வெப்பநிலை இந்த லெசனோட book back answers பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் ஒன், வெப்பநிலையை அளப்பதற்கான எஸ்ஐ அலகு முறை. Answer option ah Kelvin. Then second one, வெப்பநிலை மானியிலுள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதிலுள்ள திரவம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ விரிவடைகிறது. Then third one, மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை. Answer option ah 37 degree Celsius. Then fourth one, ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் அது. ஆன்சர் ஆப்ஷன் இ ஒரே சீராக விரிவடையக்கூடியது. தென் ஃபிஃப்த் ஒன், கீழே உள்ளவற்றில் எந்த இணை தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் இ. தென் கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், மருத்துவர்கள் டேஷ் வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி மனிதனின் உடல் வெப்பநிலையினை அளவிடுகின்றனர். ஆன்சர் மருத்துவ. Then second one, அறை வெப்பநிலையில் பாதரசம் டேஷ் நிலையில் காணப்படுகிறது. ஆன்சர் திரவ. Then third one, வெப்ப ஆற்றலானது டேஷ் பொருளிலிருந்து டேஷ் பொருளுக்கு மாறுகிறது. ஆன்சர் சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு மாறுகிறது. தென் -7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையினை விட டேஷ். ஆன்சர் குறைவு. தென் ஃபிஃப்த் ஒன், பொதுவாக பயன்படுத்தப்படும் ஆய்வக வெப்பநிலை மானி டேஷ் வெப்பநிலை மானி ஆகும். ஆன்சர் பாதரச. தென் பொறுத்துக. ஆன்சர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. 3 4 2 5 1. தென் மிக குறுகிய விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் நோட்ஸை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. Then second question answer page number 7 எடுங்க. பேஜ் நம்பர் 7ல் செயல்பாடு 3க்கு கீழே ஒரு பேராகிராஃப் தொடங்குது. அதுக்கு முன்னால் தவறு ஏனென்றால்னு எழுதிக்கோங்க. தென் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. தவறு ஏனென்றால் மருத்துவ வெப்பநிலை மானியினை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்த் லைன் பயன்படுத்தக்கூடாது இது வரைக்கும் எழுதிக்கோங்க. தென் லாஸ்ட்லேருந்து ஃபோர்த் லைன் பாதரசத்தின் அதிகமான அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் லைன் உடைந்து விடக்கூடும் இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இது செகண்ட் ஒன்னோட answer. Then third question answer நோட்ஸை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க.
தென் ஃபோர்த் ஒன், மருத்துவ வெப்பநிலை மானியில் காணப்படும் சிறிய வளைவின் பயன்பாடு யாது? பேஜ் நம்பர் 5 எடுங்க. பேஜ் நம்பர் 5ல மருத்துவ வெப்பநிலை மானின்னு ஒரு ஹெட்டிங் இருக்குது. அதில் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் ஃபிஃப்த் லைன் ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. மருத்துவ வெப்பநிலை மானிகளின் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 13th லைனில் குறித்து கொள்ள இயலும் இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபோர்த் ஒன்னோட ஆன்சர். தென் ஃபிஃப்த் ஒன், மருத்துவ வெப்பநிலை மானியினை உடலின் வெப்பநிலையினை பரிசோதிக்க பயன்படுத்தும் முன் அதனை உதறுவதற்கான காரணம் யாது? பேஜ் நம்பர் 5 எடுங்க. பேஜ் நம்பர் 5ல செகண்ட் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. பாதரச மட்டத்தினை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உதற வேண்டும் இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபிஃப்த் ஒன்னோட ஆன்சர். தென் குறுகிய விடையளி ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்சர் நோட்ஸை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. Then second one answer நோட்ஸை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. Then third one answer நோட்ஸை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன், மருத்துவ வெப்பநிலைமானியின் படம் வரைந்து அதன் பாகங்களை குறிக்கவும். பேஜ் நம்பர் 5 எடுங்க. பேஜ் நம்பர் 5ல ஒரு ஃபிகர் கொடுத்துருக்காங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபிகரை நோட் பண்ணிவிட்டு பார்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டியூப் மாதிரி இருக்குல்ல, அது வந்து நுண்புழை குழாய், நோட் பண்ணிக்கோங்க. தென் இந்த வளைவு மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது வந்து குறுகிய வளைவு. Then third one, இது வந்து குமிழ். கரெக்டாக பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இது டீட்டெயில் ஃபர்ஸ்ட் ஒன்னோட ஆன்சர். தென் விரிவான விடையளி. ஆய்வக வெப்பநிலை மானிக்கும் மருத்துவ வெப்பநிலை மானிக்கும் உள்ள ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமைகள் யாவை? பேஜ் நம்பர் 6 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 6ல் ஒரு டிஃப்ரென்ஷியேட் டேபிள் கொடுத்துருக்காங்க. மருத்துவ வெப்பநிலை மானிக்கும் ஆய்வக வெப்பநிலை மானிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள். இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த 5 பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசனில் உள்ள book back answers வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.